கணேசன் கமலா தம்பதிகளுக்கு 4 பெண் குழந்தைகள் இருந்தனர். கமலா இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவள். கணேசன் தொழில் விஷயமாக இலங்கை சென்றபோது கமலாவை திருமணம் செய்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு வந்துவிட்டார். இப்போது கணேசன் ஒரு தனியார் பேங்கில் கணக்காளராக பணிபுரிந்து வந்தார். சுமதி, சுபா, சுஜி, சுகி என்ற 4 குழந்தைகள் இருந்தனர். சுமதி 7ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கிறாள். சுபா 5ஆம் வகுப்பு படிக்கிறாள். சுஜி 3ஆம் வகுப்பு படிக்கிறாள். சுகி 1ஆம் வகுப்பு படிக்கிறாள். கணேசன் வருமானத்தை வைத்து நிம்மதியாக குடும்பத்தை நடத்தி வந்தான். ஒரு நாள் கமலா தனது ஊரில் திருவிழா நடைபெறுகிறது என்று யாழ்ப்பாணத்திற்கு குடும்பத்துடன் சென்றாள். அங்கே தனது உறவினர்களுடன் திருவிழாவை கண்டு களித்து சந்தோஷமாய் இருந்தனர். திருவிழா முடிந்து நாளை தமிழ்நாட்டிற்கு கிளம்ப முடிவு செய்தனர். அன்றிரவு திடீரென வெளியே ஏதோ அலறல் சத்தம் கேட்டது. பெரிய கலவரம் ஒன்று நடந்து கொண்டு இருந்தது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமாய் ஓடிக்கொண்டு இருந்தனர். கணேசனும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று குழந்தைகளை அழைத்து கொண்டு ஓடினர். எல்லாரும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தமிழ்நாட்டிற்கு போக இருந்த கப்பலில் ஏறினர். 4 கப்பல் கிளம்ப தயாராகி கொண்டு இருந்தது. ஒரே ஒரு சீட் மட்டுமே இருந்தது. இவர்களுக்கு யோசிக்க நேரம் இல்லை. 4 கப்பலிலும் 4 குழந்தைகளை ஏற்றி விட்டனர். குழந்தைகள் அனைவரும் அழுது கொண்டு கப்பலில் பயணம் செய்தனர். யுத்தம் காரணமாக கேரளாவுக்கு கொச்சி செல்ல வேண்டிய கப்பல் எல்லாம் ஆட்களை அழைத்து கொண்டு வேற வேற இடத்துக்கு சென்றது. ஒரே ஒரு கப்பல் மட்டும் கொச்சினுக்கு சென்றது. கணேசனும் கமலாவும் பிள்ளைகள் ஒரே இடத்தில்தான் போய் சேருவார்கள் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் விதி வேறு இடத்தில் தனித்தனியே குழந்தைகளை அழைத்து சென்று விட்டது. கமலா தான் பிறந்து வளர்ந்த இடம் என்பதால் எங்கு எல்லாம் ஒளிந்து வாழ முடியுமோ அங்கு எல்லாம் கணேசனை அழைத்து சென்று ஒளிந்து கொண்டனர். பிள்ளைகளை பற்றிய கவலை மட்டும் மனதில் இருந்து கொண்டு இருந்தது. சுமதி சென்ற கப்பல் தமிழ்நாட்டிற்கு சென்றது. அவள் கொஞ்சம் புத்திசாலியாக இருந்ததால் போலீசிடம் நடந்ததை சொல்லி தனது தந்தை வீட்டிற்கு சென்று விட்டாள்.
குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்ற பிள்ளைகளையும் தேடிக்கொண்டு அலைந்தனர். சுபா கப்பலில் பயணம் செய்யும் போது அழுது கொண்டே இருந்ததால் பக்கத்திலிருந்த ஒருவர் தன் வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். சுஜி கப்பலில் இருந்து இறங்கி அக்காக்களை தேடி அலைந்தாள். பசியால் துடித்தாள். அப்போது சிறுமிகள் சில பேர் பிச்சை எடுப்பதை பார்த்து அவர்கள் கூட்டத்திலேயே சேர்ந்து விட்டாள். அவள் கர்நாடகா மாநிலத்தில் இருந்தாள். பாசை தெரியாமல் பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தாள். சுகி கொச்சினில் போயிறங்கிக் கொண்டு அழுது கொண்டே இருந்தாள். அவளை அங்கு உள்ள தம்பதிகள் எடுத்து வளர்த்தனர். இங்கே குழந்தைகளின் புகைப்படங்களை காவல் நிலையத்தில் கொடுத்தனர். தமிழ்நாட்டில் இருந்த சுபாவை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். சுபாவை கண்டது சுமதி அவளை கட்டி பிடித்து அழுதாள். இன்னும் இரண்டு தங்கை எங்கே, எங்கே, அம்மா அப்பா எங்கே என்று குழந்தைகள் அழுவதை பார்த்ததும் எல்லோரும் கண் கலங்கி குழந்தைகளுக்கு ஆறுதல் சொன்னார்கள். இருவரையும் வீட்டிற்கு அழைத்து சென்றனர். ஒரு மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் சுஜி தமிழில் பிச்சை எடுப்பதை பார்த்து ஒரு இளைஞன் அந்த குழந்தையிடம் போய் பேசினான். குழந்தை அம்மா அப்பா அக்கா என்று அழுது கொண்டு நடந்ததை கொஞ்சம் சொன்னது. குழந்தையை கர்நாடகா போலீசிடம் ஒப்படைத்தான் இளைஞன். கர்நாடக போலீஸ் குழந்தையின் புகைப்படத்தை தமிழ்நாட்டு போலீசிடம் அனுப்பியது. பிறகு குழந்தையை தமிழ்நாட்டு போலீசிடம் ஒப்படைத்தது. ஏற்கனவே காணாமல் போன குழந்தைகள் வரிசையில் அந்த குழந்தை இருந்ததால் உடனே குழந்தையை மீட்டு உறவினரிடம் ஒப்படைத்தனர். அங்கே யாழ்ப்பாணத்தில் கலவரம் அடங்கி முடிய 2 மாதங்கள் ஆனது. கணேசனும் கமலாவும் எப்படியோ தப்பித்து பிழைத்து தமிழ்நாட்டிற்கு கிளம்பினர். இவர்கள் கலவரத்தில் இறந்து விட்டதாகவே உறவினர்கள் எண்ணினர். ஒரு வழியாக தனது வீட்டிற்கு வந்தனர். அங்கே குழந்தைகள் இல்லை. குழந்தைகள் எங்கே போனார்கள் என்று கதறி அழுதனர். இவர்கள் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்து உறவினர்கள் எல்லாம் ஓடி வந்தனர். குழந்தைகளும் ஓடி வந்தனர். குழந்தைகளை கண்டதும் கட்டி அணைத்து முத்தமிட்டனர். சுகி எங்கே எங்கே என்று கதறினர். உறவினர்கள் நடந்த அனைத்தையும் கூறினர். உடனே உறவினர்களுடன் கேரளாவிற்கு சென்றனர். கலவரம் நடந்த தேதியை சொல்லி 5. இலங்கையிலிருந்து வந்த கப்பல்கள் எந்த இடத்திற்கு எல்லாம் சென்றது என்று லிஸ்ட் எடுத்தனர். இரண்டு கப்பல்கள் தமிழ்நாட்டிற்கு போனதாகவும், ஒரு கப்பல் கர்நாடகா சென்றதாகவும், ஒரு கப்பல் கேரளா வந்ததாகவும் தெரிந்து கொண்டனர். அப்போ அந்த குழந்தை கேரளாவில் தான் உள்ளது என்று கேரள போலீஸ் குழந்தையின் புகைப்படத்தை செய்தித்தாளில் வெளியிட்டது. குழந்தையின் புகைப்படத்தை பார்த்து சுகியை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். சுகி அம்மா அப்பாவை பார்த்ததும் ஓடிப்போய் கட்டிப்பிடித்து விட்டது. எல்லா அக்காக்களும் ஓடி சென்று தங்கையை கட்டிப்பிடித்து முத்தமழை பொழிந்தனர். குழந்தைகளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றனர். கணேசன் நான்கு குழந்தைகளையும் அப்படி செல்லமாக வளர்த்தவர். எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வளர்த்தார். ஆனால் 2 மாதமாக கூட்டத்தில் இருக்கும் பூக்கள் தனித்தனியே உதிர்வது போல குழந்தைகளும் தனித்தனியே பிரிந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்று வேதனைப்பட்டார். நாமே நமது பிள்ளைகளின் வாழ்க்கையை உதிர்க்க பார்த்தோமே என்று கணேசனும் கமலாவும் அழுதனர்.